عليكم ورحمة الله وبركاته. சலாம் அலைக்கும் சலாம் சொல்றது வாஜிப். نحمد الله العظيم نصلي ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر إلى آخر الآيات صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم من قام ليلة القدر إيمانا احتسابا غفر له ما تقدم من ذنبه أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழ் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவன் மீது உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவட்டை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் இன்று லைலத்துல் கத்ராக இருக்கலாம் என்ற அடிப்படையில நாம் எல்லாம் வருட வருடம் என்ன பண்றோம்னா இந்த 27 இந்த தொழுகையை நம்ம எல்லாம் என்ன பண்றோம்னா அதிக நேரம் வச்சு தொழுகிறோம். இதுக்கு பல ஆதாரங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதால தான் நம்ம என்ன பண்றோம், 27 குறிப்பிட்டு நம்ம என்ன பண்றோம், கொண்டாடுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா 27 தராவீஹ் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். நீங்க எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கங்க. நான் தினமும் வந்திருக்கேன், நான் 27 தராவீஹ் நான் என்ன பண்ணியிருக்கேன், தொழுதிருக்கேன். அப்படி உள்ளவங்க என்ன பண்ணுங்க, சந்தோஷப்பட்டுக்கங்க. அப்படி சில பேருக்கு பெண்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது, அவங்க எல்லாம் துவா செய்யுங்க, யா அல்லாஹ் இந்த வருடம் நான் என்ன என்னோட குடும்பத்தின் காரணமாக என்ன பண்ணேன், மிஸ் பண்ணிட்டேன், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நீ எனக்கு ஆயுளை கொடுத்திருந்தால் கண்டிப்பாக நான் 30 தராவியையும் நான் தொழுவேன் என்று நியத்து வச்சுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் அந்த நியத்தை கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம எல்லாம் 27 லைலத்துல் கத்ர் இருக்கலாம் என்ற அடிப்படையில் தான் நம்ம எல்லாம் என்ன பண்ணிருக்கோம், ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த இரவை லைலத்துல் கத்ராக இரவாக ஆக்கி நம் அனைவரையும் லைலத்துல் கத்ர் இரவுல தொழுதா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, பல சஹாபாக்கள் இந்த லைலத்துல் கத்ர் குறித்து சில செய்திகள் சொல்லியிருக்கிறார்கள். அதை மாத்திரம் மட்டும் என்ன நம்ம பார்ப்போம்.
அமைதியா. கண்ணியத்திற்குரியவர்களே, பல சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு இடத்துல அமர்ந்திருப்பாங்க. முழுக்க முழுக்க அவங்களோட தர்பார் அந்த இடம் தான். சில சஹாபாக்கள் நபியுடைய பரக்கத் வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இடத்துல எப்ப டயம் கிடைக்குதோ அப்ப அங்க தூங்குவாங்க. அப்ப தூங்கும் போது பல சஹாபாக்கள் ஹதீஸ்ல அறிவிச்சிருக்காங்க, நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தர்பார்ல தினமும் தூங்குவோம். தூங்கும் போது எங்களுக்கு ஒரு கனவு வரும். ரமலானுடைய மாதத்தை குறித்து எங்களுக்கு ஒரு கனவு வரும். அந்த கனவுல 27ல தான் லைலத்துல் கத்ர் இருக்கு என்பதாக எங்களுக்கு அல்லாஹ் கனவில் காண்பித்தான். இத போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களா, ஆமா, அல்லாஹ் உங்களுக்கு கனவின் மூலியமாக 27ல தான் லைலத்துல் கத்ர் இரவு வரும் என்பதாக அல்லாஹ் உங்களுக்கு காண்பிக்கிறான். இது பெரிய பாக்கியம் என்பதாக சஹாபாக்கள்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுவாங்களா. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஒரு ஆதாரம் போதும் நம்மளுக்கு லைலத்துல் கத்ர் 27ல தான் வரும் என்பதாக. இன்னொரு ஆதாரத்தை பதிவு செய்யும் போது பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பத்தி நீங்க கேள்விப்பட்டா உங்களுக்கு தெரியும். அதாவது பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் முதல் முஅத்தின், முதல்ல பாங்கு சொல்லக்கூடிய ஒரு நபராக இமாம் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க அமைகிறாங்க. இவங்க பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஹதீஸ்ல அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. சொல்லி காட்டுவாங்களா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல லைலத்துல் கத்ர் எப்ப வரும் என்பதாக நான் கேட்பேனா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ரமலானுடைய மாதத்தை குறித்து யா ரசூலல்லாஹ் எப்ப லைலத்துல் கத்ர் வரும், நீங்க என்ன பண்ணீங்க, லைலத்துல் கத்ர் அல்லாஹ் உங்களுக்கு என்ன பண்ணா மறைச்சிட்டான், எப்ப வரும் எங்களுக்கு லைலத்துல் கத்ர் நீங்க சொன்னா ரொம்ப அருமையா இருக்கும் யா ரசூலல்லாஹ். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்களா, நான் சொன்னபடியே அதாவது கடைசி 21, 23, 25, 27, 29 இந்த ஒற்றைப்படை இரவுல லைலத்துல் கத்ர் வரும் என்று நான் அறிவித்திருக்கிறேன். இன்னொரு சம்பவத்துல நான் இப்ப சொல்கிறேன், நீங்கள் பதிவு செஞ்சு கொள்ளுங்கள். 27, அதாவது 27ஆம் ஆண்டு லைலத்துல் கத்ர் இரவு கண்டிப்பாக வரும், நான் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய சம்பவத்தை புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னொரு ஒரு சம்பவத்தை பதிவு செய்வாங்களா, இதையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது எதுக்கு அல்லாஹ் எங்களை சோதிக்கிறான்? அதாவது அல்லாஹ் நேரடியா லைலத்துல் கத்ர் இந்த இரவுல வரும்னு சொன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? விடிய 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 அமல் செய்வோமா? எதுக்கு அல்லாஹ் தஆலா எங்களை சோதிக்கிறான்? ஒற்றைப்படை இரவுல எங்களுக்கு எதுக்கு அல்லாஹ் அணைச்சிக்க சொன்னா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதுக்கு அணைச்சிக்க சொன்னாங்க அப்படி கேட்கும் போது இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ் கிதாப்ல பதிவு செய்வாங்க. அதாவது அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உள்ளத்துல என்ன பண்ணானா, லைலத்துல் கத்ர் இந்த இரவுல தான் வரும் என்பதாக அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான். இத சஹாபாக்கள்கிட்ட சொல்ல வராங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. வீட்டுல உள்ள கதவை திறந்து பார்க்கிறாங்க. இரண்டு சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க? சண்டையிட்டுக் கொண்டார்கள். இதன் காரணமாக அல்லாஹ் நபியுடைய உள்ளத்திலிருந்து அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நீக்கி விட்டான். எதன் காரணமாக? இந்த அளவிலும் லைலத்துல் கத்ர் மறைக்கப்பட்ட காரணம் சண்டையின் காரணமாகத்தான். அதனால யாரும் சண்டை போடாதீங்க. சண்டையின் காரணமாக அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவை மறைத்தான் என்று கேட்டால் நம்ம சண்டையிடுவதன் காரணமாக அல்லாஹ் நமக்கு என்ன தரப்போகிறான்? நீங்க எல்லாம் கண்டிப்பாக யோசிக்க வேண்டும். இந்த இரவுல நீங்க எல்லாம் நீத்து வச்சுக்கங்க. நான் இன்ஷா அல்லாஹ் என்னோட மௌத்து வரையும் நான் வாழ்க்கையில எந்த அற்பமான காரியத்துக்காக வேண்டியும் நான் சண்டையிட மாட்டேன். என்னை சேர்ந்த சொல்கிறேன். இந்த இரவுல நம்ம அனைவரும் நீத்து வைப்போம். நம்ம அற்பமான காரியமாக இருந்தாலும் சரி, பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த விஷயத்திலையும் என்ன பண்ண வேண்டாம், சண்டையிட வேண்டாம் என்பதாக நீங்க எல்லாம் உறுதிமொழி எடுத்துக்கங்க. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு சம்பவம். என்ன சம்பவம்னா, இதை கிதாப்ல பதிவு செய்யும் போது பனு இஸ்ரவேலர்கள் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அல்லாஹ்வுடைய பாதையில என்ன பண்ணாங்கன்னா போர் செய்ய போனாங்க. அவங்க போர் செய்ய போகும்போது அப்ப 1000 மாதம் என்ன பண்ணாங்கன்னா போர் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்களாம். போர் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்களாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சஹாபாக்கள்கிட்ட வந்து சொல்லும் போது, இது மாதிரி பனி இஸ்ரவேலர்கள் 1000 மாதம் என்ன பண்ணாங்க, போர் செஞ்சு கொண்டாங்க என்பதாக பதிவு செய்யும் போது சொல்லும் போது சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப கவலைப்பட்டாங்க, அழுதாங்க. யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு இந்த வாக்கியம் கிடைக்காதா? யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நாங்களும் 1000 மாதம் அமல் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையில போரிட வேண்டும் என்ற சஹாபாக்கள் எல்லாம் சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா, ஒரு இரவு இருக்கு, அந்த இரவுல யார் அமல் செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா 1000 மாதங்களை விட சிறப்பான அந்தஸ்தை அல்லாஹ் அந்த இரவில் கொடுக்கிறான். நீங்க எல்லாம் புரிஞ்சு வச்சுக்கோங்க. யார் வந்து லைலத்துல் கத்ருடைய இரவுல அமல் செய்கிறார்களோ அவர்களுக்கு 1000 மாதங்களை விட அதிகமாக அமல் செஞ்ச பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்களா? அப்ப சஹாபாக்கள் உறுதி கொண்டாங்களா, யா ரசூலல்லாஹ், ரமலான் மாதம் வந்துவிட்டால் நாங்கள் எங்களுடைய தொழில்களை எல்லாம் விட்டு விடுவோம் யா ரசூலல்லாஹ், எங்களுடைய என்னென்ன காரியங்கள்லாம் இருக்கிறதோ அந்த காரியங்களை நாங்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம், விட்டு விடுவோம். மாறாக நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த 1000 மாதங்களை விட உயர்ந்த மாதம் லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்குது. நாங்க ரமலான் தான் அந்த லைலத்துல் கத்ர் இரவு வரும். நாங்க ரமலானுடைய 30 நாளையும் என்ன பண்றோம், நாங்க வெளியில போகாம பள்ளிக்குள்ள இருந்து பெண்கள் எல்லாம் எங்களுடைய மனைவிமார்கள் எல்லாம் என்ன பண்ணோம், நாங்க எல்லாம் அமல் செய்ய வைக்கிறோம் என்பதாக சொல்லி காட்டாங்களா. கண்ணியத்திற்குரியவர்களே, நான் பேசுறது என்ன பண்ணா அல்லாஹ் என் உள்ளத்துல போட்டுக்கிட்டு இருக்கா, அப்படி பேசுறதுக்கு மூலமா அல்லாஹ் மறக்கடிச்சிருவான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த விஷயத்தை சொல்லும் போது சஹாபாக்கள் எல்லாம் கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்க சொல்றீங்க 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு நாள் இருக்கு, நீங்க அமல் செய்யுங்க, அது அந்த இரவுல என்ன துவா ஓதுறது யா ரசூலல்லாஹ் என்பதாக கேட்கும் போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டாங்க சஹாபாக்கள்கிட்ட, யாரு லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்தார்களோ அவங்க அதிகமாக இந்த துவாவை ஓதுங்கள். அது என்ன துவானா, அல்லாஹும்ம இன்னக அஃபுன் கரீமுன் துஹிப்புல் அஃவ ஃபஅன்னா. யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவன் யா அல்லாஹ், நீ மன்னிப்பை விரும்புகிறவன் யா அல்லாஹ், நீ எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை யா அல்லாஹ் நீ மன்னிப்பாயாக என்ற துவாவை நீங்க ஓதிக்கொள்ளுங்கள். லைலத்துல் கத்ருடைய துவா தான் இந்த துவா என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹும்ம அஃபுன் கரீமுன் துஹிப்புல் அஃவ ஃபஅன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ் என்ற துவாவை நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க, சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னொரு ஹதீஸ்ல பதிவு செய்யும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்வாங்க, யார் மன் காம லைலத்துல் கத்ர், யார் லைலத்துல் கத்ருடைய இரவுல நின்று வணங்குகிறார்களோ, யார் லைலத்துல் கத்ருடைய இரவுல நின்று வணங்குகிறார்களோ, ஈமானன், ஈமான் கொண்ட நிலையிலும், வஇஹ்திசாபன், யார் நன்மையை ஆதரவு வைத்த நிலையில் யார் நின்று வணங்குகிறார்களோ, உஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி, அவருடைய முன்னாடி உள்ள பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று இன்ஷா அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம். அப்ப நபியுடைய ஹதீஸ், ஒரு ஹதீஸை போதும் நீங்க ஈமான் கொண்டிருக்கீங்க, நீங்க நன்மையை ஆதரவு வச்சிருக்கீங்க, இப்படி இருந்தால் உங்களுடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நன்மை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இரவு குறித்து கிதாபில் பதிவு செய்யும் போது மலக்குமார்கள் இரண்டு வேலை செய்வார்களாம். இந்த இரவுல அல்லாஹ் இந்த உலகத்துக்கு மலக்குமார்களை அனுப்பி வைத்து மலக்குமார்கள் இரண்டு வேலை செய்வார்களாம். முதலாவது வேலை என்னன்னா, முதலாவது பொறுப்பு என்னன்னா, யார் யாரெல்லாம் இந்த இரவுல அமல் செய்கிறார்களோ, தொழுகிறார்களோ, வணங்குகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் மலக்குமார்கள் முசாஃபஹா செய்கிறார்கள், சலாம் சொல்கிறார்கள். நீங்க எல்லாம் கேட்கலாம், சலாம் சொல்வதுடைய அடையாளம் என்ன? சரி, மலக்குமார்கள் முசாஃபா செய்கிறாங்க, இதனுடைய முசாஃபா செஞ்சிட்டாங்கட்டா என்பத அடையாளம் என்ன அப்படி கேட்கும் போது கிதாபில் பதிவு செய்வாங்க. யாரை மலக்குமார்கள் முசாஃபஹா செய்கிறார்களோ அவர்களுடைய உள்ளம் என்னாகும், அவர்களுடைய மெய் சிலிர்க்கும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவது பொறுப்பு இது. இரண்டாவது பொறுப்பை குறித்து கிதாபில் பதிவு செய்யும் போது யார் யார் வந்து துஆ கேட்கிறார்களோ, கண்ணியத்திற்குரியவர்களே கவனமாக கேளுங்கள், யார் இந்த இரவில் துஆ கேட்கிறார்களோ, அதாவது உலகத்தை நோக்கி சரி, மறு உலகத்தை நோக்கி சரி, கார் வேணும், வீடு வேணும், போன் வேணும், இதற்காக வேண்டி யார் துஆ செய்கிறார்களோ அவர்களுடைய துஆக்கு மலக்குமார்கள் ஆமீன் என்று சொல்கிறார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, மலக்குமார்களுடைய ஆமீன் இருக்கு, அது பெரிய வாக்கியம். மலக்குமார்களுடைய ஆமீனை அல்லாஹ் உடனடியாக என்ன பண்ணுவான், ஏற்றுக்கொள்வான். அப்புறம் என்ன பண்ணுங்க, இந்த இரவுல நீங்க இந்த மஜ்லிஸ் முடிஞ்சோடனே நீங்க என்ன பண்ணுங்க, அதிக அதிகமாக துஆ கேளுங்கள். உங்களுடைய துஆவுக்கு மலக்குமார்கள் ஆமீன் சொல்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ஹதீஸ்ல பதிவு செய்யும் போது இந்த இரவுல நீங்களாம் கேட்கலாம், நாங்கெல்லாம் இந்த இரவுல வந்துட்டோம், என்ன அமல் செய்யறது, சரி தொழுதுட்டோம், வேற ஏதாச்சும் அமல் இருக்கா என்பதாக நீங்க எல்லாம் கேட்பீங்க. உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், இந்த இரவுல முக்கியமாக நீங்க என்ன பண்ணுங்க, அமல் செய்யுங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுக்கிறார்கள். அதுல முதலாவது தொழுகை. நாம் எல்லாம் தராவி தொழுது விட்டோம். இன்ஷா அல்லாஹ் பின்னாடி பல தொழுகைகளை என்ன தொழுக இருக்கிறோம். அப்ப முதலாவதாக நீங்கள் இந்த இரவுல நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்பதாக பதிவு செய்வாங்க. இரண்டாவது நீங்க என்ன பண்ணுங்க, திக்ர் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த அதாவது இந்த பயான் முடிச்ச பிறகு திக்ர் மஜ்லிஸ் நடைபெறும், அனைவரும் அதில் கலந்து கொள்ளுங்கள். இரண்டாவது பதிவு செய்யும் போது நீங்க என்ன பண்ணுங்க, அதிகமாக திக்ர் செய்யுங்கள் என்பதாக பதிவு செய்வாங்க. மூன்றாவது பதிவு செய்யும் போது குர்ஆனை என்ன பண்ணுங்க, அதிகமாக ஓதுங்கள். குர்ஆனை நீங்கள் அதிகமாக ஓதுங்கள். இந்த இரவில் தான் குர்ஆன் இறங்கப்பட்டது என்பதாக நபிகள் அல்லாஹ்வே குர்ஆன்ல கூறுகிறான். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், நாம தான் லைலத்துல் கத்ருடைய இரவுல குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்பதாக அல்லாஹ் தெளிவாக குர்ஆனிலே பேசுகிறான் என்று கேட்டால் அப்ப அது முழுக்க முழுக்க சத்தியமானது. அதனால இன்றைய இரவு, இன்னைக்கு இரவா இருந்தாலும் சரி, நாளை காலையில இருந்தாலும் சரி, என்ன பண்ணுங்க, என் குர்ஆனை அதிகமாக நீங்க ஓதுங்கள். இன்னும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யாருடைய உள்ளத்துல குர்ஆனுடைய எந்த ஒரு எழுத்தும் உள்ளங்க இல்லையோ, கல் பைத்தில் ஹர்ப், அது பாழடைந்த வீடை போல என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்தாங்க. அதனால நீங்க எல்லாம் முடிந்த அளவுக்கு குர்ஆனை ஓதிக்கொள்ளுங்கள். ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு தௌஃபீக் செய்வான் என்பதாக பதிவு செய்வாங்க. அதே மாதிரி நான்காவது அமலை பதிவு செய்யும் போது நீங்க என்ன பண்ணுங்க, இந்த இரவுல நீங்க என்ன பண்ணுங்க, சதக்கா கொடுங்கள். நீங்கள் இந்த இரவுல நீங்க சதக்கா கொடுங்கள் என்பதாக பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, சதக்கா நம்ம எல்லாம் என்ன பண்ணணும், அதிகமாக கொடுக்க வேண்டும். யூசுப் ரஹ்மத்துல்லாஹ் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளுடைய வந்து ஹனஃபி இமாம் அபு ஹனீஃபா ரஹ்ம இமாம் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் அவங்களுடைய இரண்டு மாணவர் யாருன்னா முஹம்மது ரஹ்மத்துல்லாஹ் அவங்களும் யூசுப் ரஹ்மத்துல்லாஹ் அவங்களும். இப்ப யூசுப் ரஹ்மத்துல்லாஹ் அவங்கள பத்தி கிதாப்ல பதிவு செய்யும் போது அவங்க இந்த உலகத்துல மிகப்பெரிய காசியாக சட்டம் சொல்லக்கூடிய வல்லுநராக இந்த உலகத்துல வாழ்ந்து விட்டு மறைந்தார்கள் என்பதாக பதிவு செய்வாங்க. இமாம் யூசுப் ரஹ்மத்துல்லாஹ் அவங்கள பத்தி பதிவு செய்யும் போது ஒரு நபர் என்ன பண்றாங்கன்னா கூட இருக்கிறாங்க. அப்ப அந்த நபருக்கு யூசுப் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க என்ன பண்றாங்க, இறந்துட்டாங்க. இறந்த பிறகு பக்கத்துல உள்ள ரொம்ப தோஸ்து, ரொம்ப பழகுன நபர், அந்த நபருக்கு அல்லாஹ் கனவுல காட்டுகிறான், நான் என்ன பண்ணேன், சொர்க்கத்தை பார்த்தேன். நான் என்ன பண்ணேன், சொர்க்கத்தை பார்த்தேன். சொர்க்க வாசல் எப்படி இருந்துச்சுன்னா வாசல் முழுவதும் என்ன பண்ணுச்சு, படுதாவால். அதாவது சொல்லு, இப்பெல்லாம் யாராச்சும் ஒருத்தர் வந்தாங்கன்னா வீட்டு வாசல் என்ன பண்ணுவோம், சிவப்பு கலர் மேட்டு போடுவோம் பாத்தீங்களா, மேட்டு ஜொலிக்கக்கூடிய மேட்டு போடுவோம் பாத்தீங்களா. இந்த உலகத்துல உள்ள மேட்டை விட சொர்க்கத்துல உள்ள மேட்டு மிக உயர்தரமான மேட்டு. அப்படிப்பட்ட மேட்டு என்ன பண்ணு, ரொம்ப தூரம் என்ன பண்ணி இருந்துச்சு, விரிச்சு இருந்துச்சு. அப்ப கடைசியில எண்டுல யாரோ ஒரு மனிதர் உட்கார்ந்து இருந்தாங்க. யாரோ ஒரு மனிதர் சிம்மாசனத்துல வெற்றிகரமாக சந்தோஷத்தோடு மூஞ்சி வெள்ளை வெள்ளையேன்னு என்ன பண்ணாங்க, உட்கார்ந்து இருந்தாங்க. அவங்க யாருன்னா பார்க்க போக தெரிஞ்சு யூசுப் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க தான் உட்கார்ந்து இருந்தாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம். இதை வந்து கனவுடைய விளக்க சொல்லக்கூடிய சஹாபிட்ட பதிவு செய்யும் போது அவங்க சொல்லி காட்டினாங்களா, இது வேற யாரும் இல்ல, யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க தான். அவ கேட்டாங்க, யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு எதனாலதான் இந்த அந்தஸ்து கிடைச்சிச்சு? நீங்களா கேட்டீங்க. சரி, சொர்க்கத்துல ஒரு மாளிகை, சொர்க்கத்துல சிம்மாசனத்துல அமர்ந்திருந்தாங்க. அவங்க நடக்கிற பாதையெல்லாம் என்ன பண்ணுச்சு, கீழே விரிச்சிருந்துச்சு. இது எதன் காரணமாக விரிச்சிருந்துச்சு அப்படின்னு கேட்கும் போது கிதாபுல உண்மையாக பதிவு செய்வார்கள். அதாவது உலகத்துல வாழக்கூடிய காலத்துல அவங்க அதிகமாக இல்முக்காக வேண்டி என்ன பண்ணுவாங்க, சதக்கா செய்வாங்க. எங்கெங்கெல்லாம் மதரசாக்கள், எங்கெங்கெல்லாம் இல்மு மார்க்க சம்பந்தமான இல்மு கல்வி கற்றுக் கொடுக்கப்படுதோ அந்த மதரசாவுக்கு என்ன பண்ணுவாங்க, செலவு பண்ணுவாங்க என்பதாக கிதாபில பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு சாதாரண சொல்ல முடியாது, அவங்களுடைய பணத்தை, கொஞ்சமான பணத்தை எங்கெங்கெல்லாம் மார்க்க கல்வி கற்றுக் கொடுக்கப்படுதோ, உதாரணமாக மதரசாக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்க என்ன பண்ணுவாங்க, எங்களுடைய பணத்தை போய் கொடுப்பாங்க. கொடுத்ததன் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு சிம்மாசனத்தை வைத்திருந்தார் என்று கேட்டால் எவ்வளவு பெரியதாக சதக்கா இருக்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, சதக்கா அவங்க என்ன பண்ணாங்கன்னா மார்க்கத்திற்காக, மார்க்க கல்வி, உலக கல்வி இல்ல, மார்க்க கல்வி கற்றுக்கக்கூடிய மதரசாக்களை என்ன பண்ணாங்க, அவங்க சதக்கா கொடுத்தாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம ஊர்ல என்ன இருக்கு, உஸ்வத்துல் ஹசனா மதரசா மட்டும்தான் என்ன இருக்கு. நீங்க எல்லாம் அந்த மதரசாவுக்காக என்ன பண்ணுங்க, அதிகமாக சதக்கா செய்யுங்கள். எப்படி யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க மதரசாவுக்காக வேண்டி செலவு செய்ததன் காரணமாக அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மாளிகை, சொர்க்கத்தில் ஒரு சிம்மாசனத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தானோ, சத்தியமாக சொல்கிறேன், நீங்களும் சதக்கா மதரசாவுக்காக வேண்டி கொடுத்தால் நீங்க எப்படி அவர்கள் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார்களோ நீங்களும் சிம்மாசனத்தில் அமரலாம் என்பதாக கிதாப்ல பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை, ஃபிக்ஹ் சட்டத்துல பதிவு செய்யும் போது, அதாவது உங்களோட சதக்காவை என்ன பண்ணுங்க, மதரசாவுக்கு கொடுங்க. நீங்க உங்க ஊருடைய மதரசாவை விட்டு வெளியூர் மதரசாவுக்கு நீங்க என்ன பண்ணீங்க, கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜக்காத் ஏற்றுக்கொள்ளப்படாது. நம்ம ஊர்ல மதரசா இருக்கும் போது எதுக்கு வெளியில கொடுக்கணும்? அதனால உஸ்வத்துல் ஹசனா மதரசா தான் இங்க அறந்தாங்கில் இருக்கக்கூடிய ஒரு மார்க்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய மதரசா என்று கேட்டால் இன்று அளவிலும் வெளியூர்ல புதுக்கோட்டை, திருச்சி, ராம்நாடு இன்று அளவிலும் உஸ்வத்துல் ஹசனா என்று சொன்னாலே ஒரு கெத்து இருக்கு. நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் தேவிப்பட்டினத்துல படிச்சேன். அங்க ஒரு உஸ்தாத் சொல்லி காட்டாங்க, உங்க ஊர்ல இருக்க உஸ்வாத்துல் ஹசனா பெண்கள் மதரசா இருக்கு. அப்பா நான் பெரிய ஆச்சரியப்பட்டேன்ப்பா, உஸ்வாத்துல் ஹசனா மதரசால என்னென்னமோ சொல்லி கொடுக்குறாங்களா என்பதாக பெருமையா சொன்னாங்க. பெருமைக்கு காரணம் யாரு? இன்ற அளவிலும் இந்த மதரசா தலை நோக்கி நிற்கிறது என்று கேட்டால் யாரு காரணம்? உலமாக்கள் தான் காரணம். யார் ஆரம்பிச்சா? அவங்க பேரை நான் சொல்ல விரும்பல. யார் ஆரம்பிச்சாங்களோ அவங்களுக்கு தான் என்ன பண்ணும், நன்மை போய் சேரும். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்க எல்லாம் மதரசாக்கள், நீங்க என்ன பண்ணுங்க, அதிக அதிகமாக சதக்கா கொடுங்கள். உங்களுக்கு மத்தியில ஒரு 50 உண்டியல் இருக்கு. நான் ஆரம்பத்துல தராவி 5 7 9 இது மாதிரி 3 வாட்டி அறிவிப்பு செஞ்சு, அதாவது நிர்வாகத்துல சொன்னாங்க, நீங்க இப்படி அறிவிப்பு செய்யுங்க, முழுக்க முழுக்க சத்தியமாக இந்த மதரசாவுக்கு வரக்கூடிய காசு எந்த வெளியையும் செலவழிக்கப்படவில்லை, முழுக்க முழுக்க மதரசா மாணவிகளுக்காக வேண்டிதான் என்ன பண்ணுது, செலவழிக்கப்படுது. உங்களுக்கு கண்ணு முன்னாடி ஒரு 50 உண்டியல் இருக்கு. இப்ப நீங்க 100 பேர் வந்திருப்பீங்க. இப்பெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, நீங்க உண்டியல் கொடுப்பதற்கு முன்னாடியே நீங்க என்ன பண்ணுங்க, கேட்டு வாங்கிங்க. ஏன்னு கேட்டா நீங்களே சொர்க்கத்துடைய சிம்மாசனத்தை டிக்கெட் கேட்டு வாங்குற மாதிரி. நீங்க இப்ப மார்க்கை நீங்க என்ன பண்ணுங்க, உண்டியலை வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்க சொர்க்கத்துடைய சிம்மாசனத்தை நீங்க டிக்கெட் போட்டு வாங்குற மாதிரி. அதனால யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ அவங்க எல்லாம் மதரசாவுக்கு என்ன பண்ணுங்க, அதிகமாக சதக்கா கொடுங்க. அதே மாதிரி உங்க கண்ணுக்கு முன்னாடி உண்டியல் இருக்கு, அந்த உண்டியலை என்ன பண்ணுங்க, நீங்க வாங்கிட்டு போங்க. கண்டிப்பாக அல்லாஹ் நிச்சயமாக இந்த அமலை ஒருபோதும் கைவிட மாட்டான் என்பதாக கிதாபில் பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்கள், ஒன்ன ஒரே ஒரு செய்தியை சொல்லி நீங்க எல்லாம் கோவப்படாதீங்கம்மா, ஒன்ன ஒரே ஒரு செய்தியை சொல்லி என்ன பண்றேன், முடிச்சுக் கொள்கிறேன். அதாவது இந்த இரவுல தொழுதா எப்படி ஆயிரம் மாதங்கள் அமலை விட அமல் செய்த நன்மை கிடைக்குதோ, அதே மாதிரி ஒருவன் இந்த இரவில் பாவம் செய்தால் 84 வருஷம் பாவம் செஞ்ச பாவம் கிடைக்கிறது என்பதாக கிதாபில் பதிவு செய்வாங்க. நீங்களா கேட்கலாம், எனக்கு பாவம் தோணிக்கிட்டே இருக்கு, நான் பாவம் செய்யணும் போல இருக்கு, நான் என்னதான் பண்றது, எனக்கு தெரியவே மாட்டேங்குது. அவங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், எல்லோரும் கவனமாக கேளுங்கள். இதனோடு நான் கண்டிப்பாக முடித்துக் கொள்வேன். கண்ணியத்திற்குரியவர்களே, யார் ஒருவருக்கு பாவம் செய்ய தோணுதோ அவங்க நான் சொல்லக்கூடிய 5 கண்டிஷனை நீங்க ஏற்றுக்கொண்டால் என்ன பண்ணுங்க, நீங்க பாவம் செஞ்சு கொள்ளுங்க. அதாவது இப்ராஹிம் மல்ஹப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிதாப்ல பதிவு செய்யும் போது ஒரு மனிதர் அங்கிருந்து வந்தாங்க, ஓடோடி வந்தாங்க.
இப்ராஹிமே இப்ராஹிமே, இது மாதிரி நான் ரொம்ப என்ன பண்றேன், பாவ சிந்தனையே வந்துகிட்டே இருக்கு, நான் என்ன பண்றதுனே தெரியல, ஏதாச்சும் வழி சொல்லுங்களேன் என்பதா கேட்கும் போது அப்ப இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க, நான் உனக்கு 5 விஷயத்தை சொல்றேன்ப்பா, அந்த 5 விஷயங்கள் உனக்கு ஓகேன்னு ஆயிட்டா என்ன பண்ணு, பாவம் செஞ்சுக்கப்பா. அப்ப முதலாவது விஷயத்தை சொல்லி காட்டினாங்களா, உனக்கு எப்பப்பெல்லாம் பாவம் செய்ய தோணுதோ அப்படி என்ன பண்ணாத, சாப்பிடாத. நீ என்ன பண்ணாத, சாப்பிடாத. அப்ப அந்த மனிதர் கேட்கிறாரா, என்ன இப்ராஹிம் ரஹிமஹுல்லாஹ் நீங்களே இப்படி சொல்றீங்க, அல்லாஹ் தானே எங்களுக்கு ரிஸ்கே கொடுக்கிறான், அல்லாஹ் ரிஸ்க் எங்களுக்கு தானே சாப்பிட கொடுக்கிறான், நீ இப்படி சொன்னா நாங்க என்ன பண்றது? அப்ப இப்ராஹிம் ரஹிமஹுல்லாஹ் அவங்க உள்ளத்தை குத்தி காட்டுறாங்க. அதாவது அல்லாஹ் தான் எனக்கு ரிஸ்க் கொடுக்கிறான் என்பதாக நீ சாப்பிட்டுட்டே பாவம் செய்யறியாப்பா என்பதாக உள்ளத்தை அழுத்தம் போல் செய்தாங்க. அப்ப சொல்லிட்டாங்க, என்ன பாவம் செய்ய மாட்டேன். சரி, இரண்டாவது சொல்லுங்க என்பதாக சொல்லும் போது அப்ப இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, உனக்கு எப்பப்பெல்லாம் பாவம் செய்ய தோணுதோ அப்ப இந்த உலகத்துல வாழாத, இந்த உலகத்துல வாழாத. அப்போ கேட்கிறாங்களா, எப்படி வாழாம இருக்கிறது? இந்த உலகத்தை விட்டா புதன் நெப்டோ இது மாதிரி உள்ள கோள் எல்லாம் என்ன ஆகாது, நாங்க வாழ முடியாது, அல்லாஹ் எங்களுக்கு தானே இந்த உலகத்தை படைச்சிருக்கா என்பதாக கேட்கும் போது அப்ப அந்த இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, அப்ப அல்லாஹ் தான் இந்த உலகத்தை படைச்சிருக்கா, அல்லாஹ் தான் உன்னை வாழ வைக்கிறா, தெரிஞ்சுக்கிட்டா நீ பாவம் செய்யற என்பதாக உள்ளத்தை குத்துற மாதிரி செய்தி சொல்றாங்க. அப்ப மூன்றாவது விஷயம் சொல்லி காட்டாங்களா, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு உனக்கு பாவம் செய்ய தோணுதோ அப்ப என்ன பண்ணாத, அல்லாஹ் பார்க்காத இடத்துல போய் என்ன செய்ய, பாவம் செய்ய என்பதாக சொல்லும் போது அந்த வந்த மனிதர் கேட்கிறாங்களா, என்ன நீங்க சொல்றீங்க, அல்லாஹ் எல்லா இடத்துலயும் பார்த்துக்கிட்டு இருக்கா, அல்லாஹ் எல்லா இடத்துலயும் இருக்கா, எங்க போனாலும் அல்லாஹ் பாப்பா, அல்லாஹ் பார்க்காத இடத்துல என்ன பண்றீங்க, பாவம் செய்ய சொல்றீங்க, எப்படி சாத்தியமாகும் அப்படி சொல்லும் போது அப்ப அப்படி இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க உள்ளத்தை குத்து போல என்ன பண்றாங்க, பதில் சொல்றாங்க. அல்லாஹ் இந்த உலகத்தை என்ன பண்றா, அல்லாஹ் பார்க்காத இடமே இல்லைன்னா என்ன பண்றியா, நீ பாவம் செய்றியா என்பதாக சொல்லி காட்டுறாங்க. நான்காவது விஷயத்தை பதிவு செய்யும் போது உனக்கு எப்பப்பெல்லாம் பாவம் செய்ய தோணுதோ அப்ப சக்கராத்துடைய நேரத்துல, சக்கராத்துடைய நேரம் உனக்கு வந்து விட்டால் ஒரு நிமிஷம் வாய்ப்பு கிடைச்சி என்ன பண்ணு, ஒரு சுபஹானல்லாஹ் நீ சொல்லி காட்ட முடியுமா? கண்ணியத்திற்குரியவர்களே, சக்கராத்துடைய நேரம் வந்துவிட்டால் அங்கு என்னதான் அமல் செஞ்சாலும் என்ன ஆகாது, ஈடாகாது, நன்மை கிடையாது. அப்படிப்பட்ட நன்மையை இந்த இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹ் சொல்லி காட்டுறாங்களா? அப்ப வந்தவர்கள் கேட்கிறாங்களா, என்ன நீங்க சொல்றீங்க, அல்லாஹ்வே சொல்றான், நபியே சொல்றாங்க, சக்கராத்துடைய நேரம் வந்துவிட்டால் எந்த அமலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த நேரத்துல ஒரு சுப்ஹானல்லாஹ் சொன்னா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? ஒரு நிமிஷம் வாங்கிட்டு வர முடியுமா? என்ன நீங்க இப்படி சொல்றீங்க, அதான் வாய்ப்பே இல்லை. அப்ப அவங்க சொல்லி காட்டுறாங்களா? அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் என்ன பண்றியா, பாவம் செய்யறியா என்பதாக சொல்லி காட்டாங்க. முக்கியமான ஐந்தாவது விஷயத்தை இதோடு நான் கண்டிப்பாக முடித்துக் கொள்வேன். ஐந்தாவது விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. உனக்கு எப்பப்பெல்லாம் பாவம் செய்ய தோணுதோ, அதாவது ஒரு மலக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, யார் கெட்ட அமல் செய்யறாங்களோ அவங்கள நரகத்திற்கு என்ன பண்ணுவாங்க, இழுத்துட்டு போவாங்க அந்த மலக்கு. நீ என்ன பண்ணு, அந்த நேரத்துல அவங்களுடைய கையை விட்டு என்ன பண்ணு, உன் கையை நீ என்ன பண்ணு, உருவி காட்டு என்பதாக சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அந்த மலக்கு பிடிப்பாங்க பாத்தியா உன்ன, அந்த பிடிக்கிறதை விட்டு என்ன பண்ணு, நீ என்ன பண்ணு, உன் கைய உருவி காட்டு என்பதாக சொல்லும் போது அந்த மனிதர் ஆச்சரியமாக சொல்றாரா, என்ன நீங்க இப்படி சொல்றீங்க, மலக்குமார்கள் புடி உடுப்பு புடியாக இருக்கும், சதீ கடுமையாக இருக்கும், அந்த புடியிலிருந்து என்ன பண்றீங்க, தப்பிக்க சொல்றீங்களா? லாலா வாய்ப்பே இல்லைங்க, நீ எப்படி சொல்றீங்க? அப்ப கடைசியா சொல்லி காட்டினாங்களா, இப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் என்ன பண்றியா, பாவம் செய்றியா? கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம ஒவ்வொருவரும் பாவம் செய்யும் போது இந்த ஐந்து விஷயத்தை கண்டிப்பாக நினைத்து பார்த்தால் பாவம் செய்ய முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இரவு லைலத்துல் கத்ராக இரவாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் என்ன பண்றோம், தொழுகிறோம். இந்த இரவு லைலத்துல் கத்ராக இருந்து நம்முடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களுக்கு மத்தியில இரண்டு ஆலிமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பயான் செய்வாங்க. ஒரு ஆள் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஒரு ஆள் நம்ம மதரசாவுடைய உஸ்தாதா இருக்கிறாங்க. இன்னொரு ஆள் என்ன பண்றாங்கன்னா பட்டம் வாங்க இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் ஏப்ரல் 10 தான் அநேகமா நினைக்கிறேன், பட்டம் வாங்க இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இரண்டு நபர்களுக்காக நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க துவா செய்யுங்கள். அதிகமாக நீங்க என்ன துவா செய்யுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்தாங்கம்மா. இந்தாங்கம்மா.